Mahaperiyava திருவடிகளே சரணம். எல்லாருக்கும் ஆசைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல இடம் இருக்கணும், வீடு வாங்கணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல ஆரோக்கியம் இருக்கணும், நல்ல குடும்பம் அமையணும், நல்ல திருமணம் நடக்கணும், நல்ல குழந்தைகள் இருக்கணும். இதுதான் எல்லாருடைய ஆசைகள், கனவு எல்லாமே. இதை சுற்றியே தான் நம்ம வந்துட்டுருக்கோம். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு சேர பெறுவதற்கு ஒரே ஒரு கடவுள் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமான். அவரை நம்ம என்ன செய்யணும், எப்படி வேண்டிக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். உங்களுடைய வேண்டுதல்கள், தேவைகள், ஆசைகள் எல்லாமே ஒரு சேர ஒவ்வொன்றா நிறைவேறணும் அப்படின்னா முருகப்பெருமான் கிட்ட இங்கே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமானுக்காக இருக்கட்டும், இல்லைன்னா பழனி ஆண்டவர்கிட்டையா இருக்கட்டும், ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் வைங்க. என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா, உங்களோட தேவைகள் எல்லாமே முருகப்பெருமானுக்கு தெரியும். அதை ஒவ்வொன்றா அவர் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதெல்லாம் செய்வார். என்னுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகணும், அதற்காக நான் அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நான் அசைவம் சாப்பிடுவது இல்லை, என் வாழ்நாள் முழுவதுமே நான் அசைவம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ஒரே ஒரு சங்கல்பம் மட்டும் முருகர்கிட்ட வைங்க. ஒரே ஒரு நாள் உங்களுடைய தியாகம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா முருகப்பெருமான் ஓடோடி வருவார். செவ்வாய்க்கிழமை நீங்கள் சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அசைவம் மட்டும் அன்னைக்கு சாப்பிடாம விட்டுருங்க. ஒரு தியாகம், அவ்வளோதான். அன்னைக்கு முழுவதும் நீங்கள் முருகப்பெருமானுடைய பாடல்களை படிக்க முடிஞ்சால் படிங்க, இல்லை முருகா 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 முருகான்னு சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓம் சரவணபவாய நமகன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன நாமம் தெரியுமோ, இல்லை ஒரு அருமையான பாடல் இருக்குது, ஒரு கவசம். உண்மையாலுமே நமக்கு அதெல்லாம் கவசம், கந்தகுரு கவசம். நான் மொதல் தடவை அதை படிக்கும்போது எனக்கு ஒன்றுமே புரியல. எல்லா பிரச்சனைகளுக்குமே அந்த கந்தகுரு கவசத்தில் அப்படி ஒரு தீர்வு இருக்குது. நம்ம நினச்சிட்ருக்கோம் நம்மளுடைய தமிழ் பாடல்கள்லாம் ஒன்றுமே இல்லைன்னு. ஆனால் கந்தகுரு கவசம் படிக்கும்போது என் கண்ணிலேருந்து தண்ணி வருது. அப்படி லயிச்சு படித்தேன். அது எல்லா பிரச்சனைகளுக்குமே எனக்கு தீர்வு கிடச்சிது. அது முடிஞ்சால் நீங்களும் படித்து பாருங்கள். கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதனால உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் படித்து பாருங்கள். இல்லையா உங்கள் வீட்டில் நல்லா சத்தமாக ஒலிக்க விடுங்க. நீங்கள் வேறு ஒன்றும் கூட செய்ய வேண்டாம். முருகனை நினச்சிக்குங்க, நான் இந்த தியாகத்தை மட்டும் நான் செய்கிறேன், எனக்கு என்னுடைய வாழ்நாள் முழுவதுமே நான் எடுக்க மாட்டேன், என்னுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு நாள் முருகனுக்காக அப்படின்னு விட்டுருங்க. இல்லை எங்களால் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா அன்றைக்கி சாப்பிடாம இருந்து பாருங்கள். இல்லைன்னா ஒரு வேளை சாப்பிடாம இருந்து பாருங்கள். இது சைவமாக இருக்கிறவங்களுக்கும் பொருந்தும். ஒரு வேளை சாப்பிடாம இருந்து பாருங்கள். இல்லை உங்களுக்கு பிடிச்சது என்னவோ அதை விட்டுருங்க. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நான் என்ன நடந்தாலும் அதை எடுக்க மாட்டேன். ஏதாவது ஒரு காயோ இல்லை ஏதோ ஒன்றோ செவ்வாய்க்கிழமையில நான் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி விட்டுருங்க. இல்லையா செவ்வாய்க்கிழமை காலையில் சாப்பிடாம இருக்கிறதுக்கு பாருங்கள். ஒரு வேளை சாப்பிடாம இருங்க முருகருக்கு. உங்கள் வாழ்நாள் முழுவதும் செய்யணும். ஒரு நாள் 6 நாள்லாம் இல்லை. நீங்கள் இதை மட்டும் முருகப்பெருமான்கிட்ட சங்கல்பம் எடுத்து செஞ்சீங்க அப்படின்னா ஒன்று 6 வாரத்தில் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடச்சிரும். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 9 வாரம் அவ்வளோதான் தேவை. அதுக்குள்ளார உங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும் எப்படி செய்யணும் அப்படிங்கிற வழி கிடச்சிரும், தீர்வு கிடச்சிரும், நல்லதொரு முடிவு கிடச்சிரும். ரொம்ப எளிமையான வழி தான். ஆனால் கொஞ்சம் மனசு தேத்திட்டு நீங்கள் செய்யணும், அவ்வளோதான். எளிமையான வழி செய்து முருகப்பெருமானிடம் எல்லா வரங்களையும் பெற்று பல்லாண்டு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.